இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். கடாரம் கொண்டான் சியான் சாரோட அடுத்த படம், அதாவது சாமி ஸ்கொயருக்கு அப்புறமா ரிலீஸ் ஆன இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பராக ஓடிக்கிட்டு இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா நேற்று ரெஸ்பான்ஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வைஸ் 52 லட்சம் சென்னையில் மட்டும் வச்சிருக்கு. தொடர்ந்து இன்றைக்கி சாட்டர்டே வர செகண்ட் டே இன்னைக்கு படம் இந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ரீச் ஆயிருக்கு. ஸோ மக்கள்லாம் என் படம் பார்த்து வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு மக்கள்கிட்ட தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
படம் நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு சார். நல்லா இருக்கு.
அருமையாக இருக்கு. First class sir.
நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு.
ஆவரேஜாக இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு. படம் மொக்க படம்.
நல்லா இருக்கு.
குட். ஓகே, ஒரு வாட்டி பார்க்கலாம்.
ஒரு தடவை பார்க்கலாம்.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு படம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. பார்க்கலாம்.
பக்கா இருக்கு. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. படம் சூப்பருங்க. நல்லா இருக்கு. Vikram சார் பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு. மாஸ் நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு. விறுவிறுப்பாக சார்.
சூப்பர்.
படம் சூப்பராக இருக்குது. ஒரு அடிக்கு.
நல்லா இருக்குண்ணா. சூப்பராக இருக்குண்ணா.
நல்லா இருக்கு படம்.
ரொம்ப நல்லா இருக்கு படம்.
சூப்பராக இருக்கு.
Super sir.
அருமை, சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்கு படம்.
நல்லா தான் இருந்துச்சு.
நல்லா இருந்தா
நல்லா இருக்குமா. குட். போர் அடிக்காம போகுது. நல்லா நல்லா
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்த படத்தில்?
எனக்கு வந்து Vikram வந்து லாஸ்ட் வரைக்குமே வந்து ஃபைட் சீன்லாம் வந்துருக்கு. அது ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன பிடிச்சிருந்த படத்தில்?
அந்த ஃபைட் சீன் பிடிச்சிருக்கு. அந்த இந்த சீன் பிடிச்சிருக்கு. Vikram நடிப்பு நல்லா நடிச்சிருக்கான். பார்க்கலாம் படம்.
செம்மண்ணா படம். Vikram ஆக்டிங் வேறு லெவல்.
படத்தில் பாசிட்டிவ்
பாசிட்டிவ் எல்லாமே நான் ஸ்க்ரீன் ப்ளே எல்லாமே நல்லா இருக்கு. ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்கு நான் படம். செம்மையாக இருக்கு.
கேமராமேன் ஆங்கிள் வேறு லெவல் தான். செம்மையாக எடுத்துருக்கான். அதுவும் அந்த கிளைமேக்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் வச்சிருப்பான் பாருங்க கண்ணாடி போட்டுன்னு. வேறு லெவல். Vikram தான் கெத்து. செம்மையாக இருக்குண்ணா. ஃபுல்லாகவே சூட் ஆகுதுண்ணா. அதுவும் ஹேர் ஸ்டைலு, பியர்டு, மொஸ்டசிலாம் செம வேறு லெவல்லாம்.
நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு ப்ரோ.